Merry Christmas. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சொல்லவே இல்லை.
சர்ப்ரைஸ்.
விசிட்டா இருக்கு.
கிறிஸ்மஸ் ஃபீல் இருக்கு வீட்டுக்குள்ள வந்தாலே.
எங்களுக்கு கிடைக்குமா?
ஏன் நாங்க பிரைஸ் எல்லாம் கொடுக்க வரல. ஹாய் ஹலோ மக்களே. ஸோ நல்ல பிரியாணி சாப்பிட்டுட்டு சரியான தூக்கம் தூங்கி எழுந்துச்சி வினோத் மாமாவுக்கு அவங்க வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்க குடியில் பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எதுவும் இன்ஃபர்மேஷன் கொடுக்கல. கால் பண்ணி பார்ப்போம் அவங்க ஃபோன் எடுக்கிறாங்களான்னு. ஹலோ.
ஹலோ, ஆ லான்ஸ் சொல்லுங்கள்.
மாமா வீட்டில் இருக்கீங்களா வெளியே இருக்கீங்களா?
ஆமாம் லான்ஸ், வீட்டில் தான் இருக்கேன்.
ஓகே ஓகே, சரிங்க மாமா.
ஓகே லான்ஸ், என்னாச்சு?
இல்லை ஜஸ்ட் கேட்டேன்.
சரி okay Lance.
Happy Christmas.
Merry Christmas Lance.
Thank you thank you.
Okay.
So வீட்டில் தான் இருக்காங்க, வண்டி வேறு இருக்குது. ஸோ வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். எல்லாரும் கிறிஸ்மஸ் டைமில் நல்லா சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துன்னு இருப்பாங்க. நம்ம வீட்டில் தான் இருக்கேன்னாரு, தூங்க போல.
ஹாய், வாங்க வாங்க. இப்பதான் உங்ககிட்ட போன்ல பேசிட்டு இருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தூங்குறாரா?
Merry Christmas.
Thank you, wish you the same.
வாங்க. இல்ல உள்ள இருக்காங்க, கூப்பிடுறேன்.
ஆ ஆ.
எங்க டாக்டர்ஸ் வந்திருக்காங்க.
ஏ குடிலாம் பயங்கரமாக இருக்குது. வீட்டெலாம் டெக்கரேஷன்லாம் வேறு லெவலில் பண்ணி வச்சுருக்காங்க.
Merry Christmas மாமா.
Merry Christmas. எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சொல்லவே இல்லை, சர்ப்ரைஸ் விசிட்டா இருக்கு.
சர்ப்ரைஸ். ஆமா, thank you thank you.
தண்ணி குடிங்க. என்ன திடீர் விசிட் நம்ம பக்கம்?
சும்மா பசங்க எல்லார் வீட்லேயும் போய் குடிலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
ஓகே. ஆஹா.
அதான் வந்தோம் அப்படி கேஷுவலாக.
ஓ இல்லை அன்சோ, சே ஹாய் சொல்லுப்பா.
ஹாய் டார்லிங்.
ஹாய் சொல்லு மாமாக்கு.
ஹாய்.
ஹாய் மாமா, ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ் சொல்லுங்க. கை கொடுங்க. ஹாப்பி கிறிஸ்மஸ்.
டெக்கரேஷன்லாம் பயங்கரமாக இருக்கு.
எல்லாமே ரீட்டா பண்ணதுதான், உங்களுக்கு தெரியாதுதா?
Okay, super super. என்ன மத்தியானம் என்ன சிக்கனா மட்டனா?
மத்தியானம் மட்டன் தான் நல்லா இருந்துச்சு. அரௌண்டில் வீட்டில் ஸ்பெஷல் மட்டன் பிரியாணி, அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
சிக்கன் 65 முடிச்சாச்சு.
ஆஹா
எல்லாம் ஒரு குட்டி தூக்கத்தை போட்டோம்.
ஆ, அதே தான் நம்ம மேசாக்கு வீட்டில் நல்லா பலகாரம்லாம் சாப்பிட்டு வீட்டுக்கு போனோன்னா நல்லா சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிட்டு சரியான தூக்கம்.
சர்ப்ரைஸாக நீங்கள் வந்துட்டீங்க. ஓகே ஓகே ஓகே.
அப்புறமா அந்த வீடியோ எடுக்கணும் தான் மறந்துட்டேன்.
ஓஹோ, ஓகே.
சரி அப்புறமா ஆண்டோ வீட்டில் போயிட்டு எடுத்துட்டு அவர் அங்கேருந்து கூட்டின்னு வந்தேன்.
ஆஹா. Okay okay fine.
Video எடுக்க ஆள் இல்லாதனால நானே ஆண்டோ வீட்டில் வீடியோ எடுத்துட்டு அதை அப்படியே அவனை சர்ப்ரைஸாக பண்ண முடியல.
ஓகே.
சடனாக போய் அவனை பிடிச்சி வீடியோ எடுத்துட்டு நான் அப்படியே அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன்.
ஆஹா.
இப்போ நவீன் வெளியே போயிருக்கான், அதனால தான்.
ஓகே ஓகே. ஆஹா. சரி சரி சரி. அஞ்சோ, மாமா கூட விளையாடுறியா? மாமா நம்ம குடில் பார்க்க வந்திருக்காரு, பார்க்கலாமா? சரி, நீ நான் பேசலாமா?
ஓ பால்.
Very nice.
ஓ Clap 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 clap.
Catch கொடுங்க மாமாக்கு. Very good. Clap பண்ணுங்க, கிளாப் பண்ணுங்க. Okay okay okay. Nice nice nice.
Merry Christmas, merry Christmas.
Merry Christmas சொல்லுங்க. Merry Christmas. Okay Raj, நம்ம போலாமா?
போலாம்.
ஃபைன்.
ஸோ குடியில் யார் பண்ணா பயங்கரமா இருக்கு.
குடில் ஃபுல்லாவே.
கேழ்வரகுலாம் எப்படி கேழ்வரகு போறதா நீங்க வருஷம் வருஷம் நீங்களே ட்ரெடிஷ்னலாக பண்ணிட்டு வரீங்க?
ஆமா, கண்டிப்பா. அது நாங்க ஆமா, ஏர்லி நம்ம கிறிஸ்மஸ் டைம்ல வந்து கண்டிப்பா நம்ம இந்த கேழ்வரகு நவதானியங்கள் சொல்லுவாங்க.
ஆமா ஆமா.
இந்த இயர் நாங்க நவதானியங்கள் போடாம வெறும் கேழ்வரகு மட்டும் போட்டிருக்கோம்.
ஓகே
ஸோ அது நம்ம பாரம்பரியமா நம்ம ஏர்லி பண்ணிட்டு இருக்கிறது. ஸோ அதனால உங்களுக்கு நல்லா வளர்ச்சியா இருக்குது இந்த வருஷம்.
ஓகே. ஆ ஆ ஆ.
ஸோ அதை நீங்க பாக்குறீங்க.
Super super super.
சொல்லுங்க, இந்த கிரிபு பற்றி நீங்கள் என்ன தீம் வச்சீங்களா இல்லை அதை பற்றி என்ன எக்ஸ்பிளனேஷன் இருக்கா?
கண்டிப்பாக நான் சொல்கிறேன். ஸோ தீம் வந்து நாங்கள் பேசிக்காக நம்ம நார்மலாக குழந்தை இயேசு வந்து பிறந்த குழந்தை இயேசு வந்து ரீட்டா வாங்க, அஞ்சா குட்டி உள்ள வாங்க, வாங்க வாங்க, மாமா கிட்ட வாங்க, மாமா கிட்ட வாங்க, மாமா கிட்ட வாங்க.
அவங்களையும் கூப்பிட்டுக்காங்க, வாங்க. டார்லிங் கம் come come come. Oh super
okay, so நம்ம குடில் வந்து நம்ம பாரம்பரியமாக பண்ணுறது, ஓகேங்களா? பாரம்பரியமாக நம்ம பண்ணுறது. கிறிஸ்மஸ்னாலே நம்மளுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து மகிழ்ச்சி, அன்பு, பகிர்தல், இது மூணு தான் நம்மளுக்கு வந்து ஞாபகம் வரும். ஸோ எங்கள் கான்செப்ட் நாங்கள் அப்படி தான் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ மற்றவங்களுக்கு நம்ம வந்து பகிரணும், நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை நம்ம வந்து பகிர்ந்து கொடுக்கணும், ஓகேங்களா? சமாதானம், நம்ம எப்படி ஒன்றா சமாதானமாக இருக்கோமோ மற்றவங்கக்கிட்டே நம்ம வந்து சமாதானமாக இருக்கணும், ஓகேங்களா? At the same time joy, சந்தோஷம். நம்ம எப்படி சந்தோஷமாக இருக்கோமோ அதே போல் மற்றவங்களையும் நம்ம வந்து சந்தோஷமாக வச்சுக்கணும். ஸோ அந்த கான்செப்டை வந்து நம்ம கிறிஸ்மஸ்க்கு வந்து நம்ம எப்போதுமே அதை வந்து நம்ம வந்து கடைபிடிப்போம். அப்படி தான் நாங்களும் வந்து எங்கள் வீட்டு குடியில் வந்து நாங்கள் அலங்கரிச்சிருக்கோம். ஸோ அது நீங்கள் வந்து பார்க்குறீங்க. அரன்ஸ், உங்களுடைய கருத்து என்ன எங்களுடைய குடியில பற்றி?
super super super. நல்லா இருக்கு, செமையா இருக்கு, நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
நல்லா பண்ணியிருக்காங்களா? ஓகே
நல்லா, அதாவது ஒரு இப்போல்லாம் வந்து டெக்னாலஜி இல்லை வந்து தீம் பேஸ்ட் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க.
okay
இங்கே வந்து ஒரு ட்ரெடிஷ்னலாக இருக்குது பார்க்கும்போதே.
ஓகே
நம்ம வீட்டில் எப்பயுமே அப்படி தானே பண்ணுறது. ஒரு மலை பேப்பர் இருக்கும், ஒரு கொட்டாய் இருக்கும், அது ட்ரெடிஷ்னலாக அதுதான் பண்ணுறது. இதே மாதிரி நம்ம வீட்லையும் கிட்டத்தட்ட ஒரு 22 வருஷமா அதுக்கு மேலே போடுற மாதிரி கேழ்வரகு போடுறலாம் டாடி போட்டுருக்காருல.
ஆமா.
ஸோ அதே மாதிரி இங்கே பார்க்கும்போது நல்லா அதே ஃபீல் வருது.
ஓகே ஓகே
ஆண்டோ வீட்டில் கூட இப்போ நம்ம ரீசெண்டாக தான் அவர் போட ஆரம்பிச்சிருக்காரு.
ஓகே.
இந்த வருஷம் கொஞ்சம் அவருக்கு ஒர்க்கு பிஸி அவருக்கு, அதனால் அவர் போட முடியல. So nice, okay, super.
So இது ஃபுல்லாக பண்ணது வந்து ரீட்டா தான், wife தான் பண்ணாங்க.
Okay ஓகே.
ஸோ அவங்க இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 நாளில் வந்து பண்ணி முடிச்சிட்டாங்க.
அம்மா எங்கள் வீட்டில் இல்லையா? கூப்பிடுங்க, எங்க ஆளே காணோம், உள்ள தூங்கிட்டு இருக்காங்களா?
ஹலோ சொல்லுங்க,
Merry Christmas, merry Christmas.
merry Christmas சொல்லுங்க. கை கொடுங்க, கை கொடுங்க, கை கொடுங்க. Merry Christmas. லொரன்சோக்கு இதுல கான்ட்ரிபியூஷன் இருக்கு. இது இந்த குடில் பண்ணதுல.
Oh oh ஓகே,
ஆமா, அவர் தான் வந்து இந்த பொம்மைங்கெல்லாம் எடுக்காம இவ்வளவு நாள் பாதுகாப்பா வச்சிருக்கிறது எங்களுக்கு பெரிய விஷயம் தான்.
super super. ஆமாம், நம்ம வீட்டில் நம்ம தலைவர் இருக்கிறதுனால நான் வந்து எல்லாத்தையுமே ஹைட்டில் தான் வச்சிருக்கிறது.
Okay okay.
குடியிலே கூட மேலே வீட்டில் தான் செட் பண்ணியிருக்கேன்.
ஆஹா,
ஏன்னா ஒரு பொருள் வைக்க மாட்றாங்க, எல்லாத்தையும் போட்டு பிளாஸ்ட் பண்ணுறாங்களா, அதனால கிட்ட வைக்கல.
ஓகே.
மா, ஹாப்பி கிறிஸ்மஸ். ஒரே பிஸியா தூங்கிட்டீங்களா? சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிட்டு, சாரி மட்டன் பிரியாணி சாப்பிட்டு தூங்கிட்டீங்களா?
Thank you. Happy New Year. God bless you.
Happy new year, happy new year. ஆச்சு, இங்கே தான் இருக்கிறீங்களா நீங்களும்?
God bless you.
வாங்க, happy new year, happy Christmas, sorry happy Christmas, happy Christmas.
Happy Christmas.
Thank you, thank you. அவர் நல்லா சாப்பிட்டீங்களா?
எல்லாம் சாப்பிட்டாச்சுப்பா.
ஆ,
அப்புறம்ப்பா எப்படி இருக்கிறீங்க நீங்களா? நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கும், நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்.
சூப்பரா என்ஜாய் பண்றோம்.
ஆ, நல்லா செம்மையா செஞ்சிருக்கீங்க.
சூப்பரா.
வீட்டுல குடில் வந்து அழகா செட் பண்ணிருக்கேன்.
எல்லாம் ரீட்டாவுடைய கைவண்ணம்.
ஓகே.
எந்த கைவண்ணம் எதுவுமே இல்லை.
ஆஹா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரீட்டா தான் எல்லாத்துக்குமே இது.
பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு ஃபீல் இருக்கு, கிறிஸ்மஸ் ஃபீல் இருக்கு வீட்டுக்குள்ள வந்தாலே.
ம். அப்ப ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் எங்களுக்கு கிடைக்குமா?
ஐயோ, நாங்க பிரைஸ் எல்லாம் கொடுக்க வரல, நாங்க பிரைஸ் எல்லாம் கொடுக்க வரல.
சும்மா சும்மாப்பா சும்மா.
சும்மா அப்படியே வந்து ஜாலியா வீட்டுல பார்த்துட்டு குடியெல்லாம் பார்த்துட்டு, யார் வீட்டுல பலகாரம் செஞ்சுருக்காங்க, சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்காங்கன்னா நல்லா சாப்பிட்டுட்டு. ஆண்ட் அதான் சொன்னான், கேட்டான், மாமா வீட்டுக்கு போறாமா, அங்க சிக்கன் பிரியாணி செஞ்சிருப்பாங்களா, சரி ஓகே போலாம் அப்படின்னா.
எல்லாமே இருக்கு. ம். ஆ,
அதை வச்சு சொல்லி தான் அவங்ககிட்ட கூப்பிட்டு வந்திருக்கேன். ஓகே
கண்டிப்பா சாப்பிட்டுட்டே போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சாப்பிட்டு போலாம். ஆமா.
சரி, இங்க வந்து சிக்கன் பிரியாணி சாப்பிட சொல்லி, சாரி மட்டன் பிரியாணி செஞ்சிருக்காங்களா, மட்டன் பிரியாணி சாப்பிடலாமா ஆண்டோ? ஓகே சரி, நாங்க சாப்பிட்டுட்டு அடுத்து நவீன் வீட்டுக்கு போக போறோம். லேட் நைட் ஆயிடுச்சு, ஆனாலும் அவங்க வீட்டுல நான் எந்த நேரமான போவேன், போய் பார்க்கலாம். தூங்கிட்டாரா, முழிச்சுனுங்கிறாரா?
அவர் வெயிட் 6 மணி சொன்னல, இன்னும் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காரு.
முழிச்சு தான் இருக்காங்களா, போய் பார்க்கலாம்.
பாருங்க.
ஹாப்பி கிறிஸ்மஸ்.
வாங்க வாங்க, ஹாப்பி கிறிஸ்மஸ். இன்னும் 6 மணிக்கு வரேன்னு சொன்னீங்க, 9 மணிக்கு வரீங்க, என்ன?
அந்தமான்ல இருந்து வந்திருக்க பவளப்பாறை.
பவளப்பாறை.